ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்டம் என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயிலாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ யூனிக்கான நமது ராசி பலன்களை நீங்கள் பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ அனைவருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் புது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. சரி வாங்க, இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 24ஆம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. அதுவும் சனிக்கிழமை சேர்ந்து வந்துள்ளது. அதனால சனி மகா பிரதோஷ தினம் இன்றைய தினம். இன்றைய தினம் சிவன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. மாலை நேரத்துல அனைத்து சிவன் கோயில்களிலும் சிறப்பு வழிபாடு பூஜை சிவனுக்கும் நந்தி தேவனுக்கும் நடைபெறும். அதில் போய் கலந்துக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ராசியிலேயே 3 கிரக சேர்க்கையாக செவ்வாய், சனி, சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில உங்க ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய ஒரு நாளுங்க. மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட, உங்க மனதை உறுத்தி கொண்டிருந்த பிரச்சனைகள் கூட இன்னைக்கு தீர்ந்துவிடும். அதனால நிம்மதி கிடைக்கும்னு இன்னைக்கு சொல்லலாங்க. ஆனா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. உடல் தொந்தரவுகள் தரக்கூடிய வகையில நீங்க எந்த விதமான அலர்ஜி தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்காதீங்க. இந்த தினம் உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய வகையில உணவுகளை நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு சூடு அதிகரிக்கும், உடல்ல சூடு அதிகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உடல் சூடு சம்பந்தமான விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்றதுக்கான முயற்சிகளை நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக செயல்படுத்தி நீங்க இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக கூடுதலாக அலைச்சல் ஏற்படலாம். எனவே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. பயணங்களை முடிந்த அளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஆனால் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல பெருமையான நல்ல செய்திகள் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு அதிகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பிசினஸும் இன்னைக்கு சூப்பராகவே இருக்கும். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக நீங்க மாற்றிக்கொண்டால் போதுமானதுங்க. உங்க பிசினஸ்ல நீங்க அதிகமான கான்சென்ட்ரேட் கண்டிப்பாக பண்ண முடியுங்க.
இன்றைய தினம் ஏதாவது பூமி வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அசைய சொத்துக்கள் நீங்கள் வாங்குறதுக்காக பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த திட்டங்கள் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு உருவாகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய தன லாபம் அதிகரிக்குங்க. வியாபார ரீதியாக நல்ல வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் எல்லாமே ஆதரவு தருவாங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். சுகமான ஒரு நாள். உங்க பேச்சுக்கள்ல மற்றவங்க உங்களை மதிப்பு மரியாதையை கூட்டிக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல அனுபவங்கள் வெளிப்படுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு உணர்வை ஏற்படுத்தி தரும். பேசி பேசி நீங்கள் வந்து நல்லா கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. ஆனால் தேவையில்லாத பேச்சுக்களை இன்னைக்கு நிறைய பேசுவீங்க. அதனால பயனற்ற பேச்சுக்களை குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். இன்றைய தினம் உயர்கல்வியில மாணவர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக அதெல்லாம் நீங்கிவிடும். உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கிவிட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க, நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல, பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. நல்ல நேரங்க இன்றைய தினம். அதனால நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு கூடுதலாக சக்தியும் கிடைக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் எல்லாம் இன்னைக்கு வசூலாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை நீங்க தாராளமாக நீங்க மேற்கொள்ளலாம். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்போது அதெல்லாம் நீங்க தவிர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டே ஆகணுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலோடான காதல் வாழ்க்கையில புதிதாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் தேவன் உங்கள் மீது காதல் கனியை வீச போகிறாருங்க. அதை சிறப்பாக மேனேஜ் பண்ணி காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியும். காதல் வாழ்க்கையை இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் ஆனந்தத்தை தருங்க. நல்ல ரொமான்டிக்கான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீங்க. எனவே உங்களுக்கு சொர்க்கத்தில் மிதப்பதை போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் செலவு பண்ணலாம் நண்பர்களே. ஆனால் ஓய்வு நேரத்தை நீங்கள் சிறப்பாக உருவாக்கிக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நேர மேலாண்மை என்பது அவசியங்க. தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் கவனத்தை செலுத்தி நேரத்தை வந்து விரயமாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக உங்கள் மொபைல்ல வந்து தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து சர்வ் பண்ணிட்டு அதனால நேரத்தை வந்து நீங்கள் வீணாக்கி விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பின்னாடி அதை நீங்கள் நினைத்து நீங்கள் வருத்தப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால கரெக்டாக திட்டமிடலை மேற்கொண்டு நேரத்தை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாக சோதனைகளை சந்தித்து வந்திருந்தால் அதிலிருந்து இன்னைக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய வகையில உங்க வாழ்க்கை துணை மூலமாக நல்ல சொர்க்கமான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் யார்கிட்ட வேலை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு வேலையை ஒருத்தர்ட்ட ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த வேலை குறித்த நல்ல தகவல்கள் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கணுங்க. அந்த வேலைகளை வந்து எப்படிப்பட்டது, அந்த வேலைகளுடைய ரிசல்ட் எப்படி இருக்கணும், எல்லாத்தையுமே நீங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ வேலை வாங்குறதுல கொஞ்சம் விவேகமாக செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை வந்து தவிர்த்து விடுங்கள். சூடு சம்பந்தமான உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வீட்டு பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று அந்த உடல் சூடை தணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்தெந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒத்துக்காது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய உணவுகள் எது எதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் அவாய்ட் பண்றது இன்னைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கும். உங்க வார்த்தைகள் மூலமாக அனுபவம் வெளிப்படும். இருந்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவைங்க. தேவையில்லாத பேச்சுக்களை பேசி நேரத்தை வீணடிக்க கூடாது. நேர மேலாண்மை ரொம்ப அவசியம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதரவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக உடன் பிறந்தவர்கள் நல்ல நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருவாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆதரவு பெருகும் ஆரோக்கியமான ஒரு நாள். சதயம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்க உங்க பொருளாதார விஷயங்கள்ல, பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்படுங்க. தேவையில்லாத பேச்சுக்கெல்லாம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. பண விஷயத்துல ஜாக்கிரதையாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்க அனுசரித்து பேசுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு இனிமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. உங்க பேச்சுக்கள் மூலமாக நல்லா கெத்து காட்ட முடியுங்க. இன்றைய தினம் சுகமான ஒரு நாள். நல்ல அனுபவங்கள் நீங்க வந்து புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. உங்க பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய செல்வாக்கான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் கூட நீங்க பழகும் போதும் கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து அனுசரித்து போறது உங்களுக்கு வேற லெவலில் குடும்ப ஒற்றுமை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.